kamalhaasan பன்முக திறமை கொண்ட உலகநாயகன் திரைப்பயணத்தின் எல்லைகளையே தாண்டியவர். nasar ஒவ்வொரு வேடத்திலும் கலைப்புணர்வை பதித்து சின்ன சின்ன காட்சிகளிலும் தாக்கம் ஏற்படுத்தும் சிறந்த மனிதர். இவர்கள் இருவரும் இணைந்து நடித்த சில படங்களை பார்க்கலாம். avvaishanmugi ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு கமலின் இந்த வேடமாற்றம் தமிழில் மிகப்பெரிய கலக்கிய திரைப்படமாக அமைந்தது. முழு பெண் வேடத்தில் நடித்த முதல் ஹீரோவாக அடையாளம். nasar தனது டைமிங், காமெடி எக்ஸ்பிரஷன்களாலும் தந்தை குணம் படைக்கும் பாத்திரமாக சிறந்தார். devar magan ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு கமலின் தந்தை சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்த ஒரே முக்கிய திரைப்படம். nasar மாயந்தி தேவர் என்ற வில்லன் வேடத்தில் அபாரம் செய்தார். கமலுக்கு நேரடி எதிரியான பாத்திரம். kurudhipunal ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து கமல் ஒரு உண்மை உளவுத்துறை கதையை சினிமா கருவியாக மாற்றியவர். nasar இங்கு கமலின் கடமையை மதிக்கும் அதிகாரியாகவும் பின்னாளில் சர்வதேச களத்தில் பங்கு வகிக்கும் துறையினராகவும் தோன்றுகிறார். virumandi இரண்டாயிரத்து நான்கு இது கமலின் இயக்கத்தில் ராஜமோனு பாணியில் உருவான குற்ற பரஸ்பர கண்ணோட்டம் கொண்ட படம். nasar உண்மை தேடும் மனித உரிமை ஆர்வலராக உணர்ச்சியுடன் பேசும் மெதுவான பாணி ரசிகர்களுக்கு வித்தியாசமான நாசரை காட்டியது. நாயகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு கமல் மூன்று வயது முதல் அறுபது வயது வரை சிங்கிள் கேரக்டர் ஏஜிங் செய்த முதல் இந்திய ஹீரோ. nasar ஒரு நேர்மையான போலீசாக கமலுடன் நேரடி நெஞ்சை நெஞ்சாக மோதும் பாங்கான மோதல். anbae shivam இரண்டாயிரத்து மூன்று கமலின் உச்சநிலை தத்துவ நாயகன் அவதாரம் காட் is love என்னும் கருத்தை ஊர்வலமாக மாற்றியது. nasar ஒரு கொடூர முதலாளியாக மனிதத்தை நாசமாக்கும் சக்தியின் பிரதிநிதி. apoorvasagodhargal ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது கமல் ஒரே படத்தில் ஒரே முகத்துடன் நான்கு வேடங்களில் நடித்து உலக சாதனை. nasar இதில் ஒரு போலீசாக இருந்தாலும் முக்கிய திருப்பு புள்ளிகளில் கதை நகர்த்தியவர். michael madana kamarajan ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு கமல் நான்கு வேடங்களில் ஒவ்வொன்றும் தனித்துவமாக காமெடியின் கட்டுப்பாடற்ற உச்சம். nasar தந்திர வில்லனாக நகைச்சுவையை மிக அழகாக காட்டினார். hey ram இரண்டாயிரம் ஆண்டு கமலின் தனிப்பட்ட தயாரிப்பிலும் இயக்கத்திலும் வெளியான மிகவும் தீவிரமான அரசியல் படம். nasar காந்தியின் சீர்திருத்தங்களில் நம்பிக்கை உடைய மனிதராக நேர்மையான விமர்சன சூழல் தருகிறார். thuglife இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரைப்படத்தில் kamalhaasan ரங்கராய சக்திவேல் நாயக்கர் என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். nasar அவர்கள் kamalhaasan கதாபாத்திரத்தின் மூத்த சகோதரராக மாணிக்கம் என்ற பாத்திரத்தில் நடித்துள்ளார். உலகநாயகன் கமலஹாசனும் சக்தி வாய்ந்த நடிகர் நாசரும் இணைந்து நடித்த படங்கள் திரை திறமைக்கும் கதைக்கள ஆழத்திற்கும் சிறந்த எடுத்துக்காட்டு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.